ஆ பால் போடு வத்சனுக்கு, பால் போடு, பாலை பிடி, பாலை பிடி, போடு.
இந்தா போடு, மாமாட்ட போடு.
பசிச்சாக்கா அவனே சாப்பாடு கேட்குறான்.
இட்லி சாப்பிட்றான்.
ஆமாம்,
Hello friends, welcome back our channel. Friends, இன்னைக்கு வந்து வத்சனுக்கு வந்து தடுப்பூசி போட போகிறோம். ஒன்றரை வயசு ஆக போகுது இல்லையா? நாங்கள் வந்து லாஸ்ட் டேட் வெனஸ்டே கொடுத்துருந்தாங்க, மே ஒன்று அன்றைக்கி வந்து கவர்மெண்ட் லீவுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க தடுப்பூசி. அதனால தடுப்பூசி போட தான் கிளம்பிட்டு இருக்கோம். அவன் தடுப்பூசி போட எப்படி ரியாக்ட் பண்றான்,
இப்போ ஜாலியாக விளாட்றாரு.
இப்ப நல்லா விளையாடுறாரு. ஊசி போடக்குள்ள செம கத்து கத்துன்னு கத்துவான்.
ம்,
ஜுரம்லாம் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கணும். எப்பவுமே அவ்வளோ அவனுக்கு தடுப்பூசி போட்டா ஜுரம்லாம் அவ்வளோ வராது. இந்த டைம் என்ன பண்ணணும்னு தெரியல. தடுப்பூசி போட்டு வரணும்.
தண்ணி கேட்குறான்.
என்ன பண்றான்னு பார்ப்போம். அவன் என்னென்ன பண்றான்னு சொல்லிட்டு வச்சனுடைய ஃபுல் சேட்டைகள் தான் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆ சாப்பிடு, ஆ சாப்பிடு, குழப்ப கூடாது.
இரு இரு, அவனே எடுத்து வச்சு சாப்பிடுவான். ஆ வச்சுக்க சொல்லு, ஆ வச்சுக்க சொல்லு.
ஆ வச்சுக்கோ, ஆ வச்சுக்கோ, ஆ வச்சுக்கோ, ஆ வச்சுக்கோ.
அப்பா அவரே.
ஃப்ரெண்ட்ஸ், வச்சன்லாம் இப்போ அவனே கொஞ்சம் சாப்பிட பழகிட்டான். தட்டில் பிச்சு போட்டால் இட்லியை வந்து அவனே எடுத்து சாப்பிட்ருவான். முதல்ல ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவான். இவனுக்கு இப்போ வயசு ஆயிடுச்சு இல்லை, ஒன்றரை வயசு ஆக போகுது இல்ல,
ஆமாம், வயசு ஆயிடுத்து, எட்டு வயசு ஆயிடுத்து. குழந்தை பாவன்,
ஒன்றரை வயசு ஆக போகுது இல்ல, அப்ப அவனுக்கு வந்து கொஞ்சம் மெச்சூர் வருது, அவனே எடுத்து சாப்பிடுறான்.
குழந்தை பாவன், குழந்தை பிள்ளை ஒன்றரை வயசு கூட அவளை
ஒரு இட்லி நான் பிச்சு தட்டுல போட்டேன்னா அதை அழகா அவன் எடுத்து சாப்பிடுவான். கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிடுவது, பேசிடுறான் பாருங்க,
அங்கபர் அங்கபர் பேசி போட்டு
குழக்கட்டை பேசிடுறான். எப்படி எப்படி கொஞ்சம் அரை உள்ள போவோம், அரை வேஸ்டா போவோம்.
ஊசி போடுறதுக்கு முன்னாடி அவர் தூக்கம் வந்தது, அதனால அழுதுகிட்டே இருக்கான்.
போலாமா?
ஊசி போட போகலாமா?
போலாம் போலாம் வா. அங்க போய் என்ன அட்டகாசம் பண்றான்னு பார்ப்போம்.
போகலாம் போகலாம் போகலாம். ம்,
ஃப்ரெண்ட்ஸ், வீட்ல இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், ஃபைவ் மினிட்ஸ் கூட இருக்காது,
ரெண்டே நிமிஷம் தான் வண்டியில்.
ரெண்டே நிமிஷம் தான். வந்த கூட்டம்லாம் இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கு. உள்ளே போய் வச்சு என்னுடைய அலப்பறையை பார்க்கலாம். ரெண்டு கையும் ரெண்டு காலையும் பிடிச்சி கட்டி வச்சிருந்தோம், அப்போதான் கம்முன்னு இருப்போம்.
என்ன போட்டுட்டியா வத்சன்?
ம் போட்டாச்சு.
வத்சன் ஊசி போட்டியா?
கத்துன்னு கத்துறான் பயங்கரமா.
ஆமாம், கத்திட்டான்.
மூணு ஊசி போட்டாங்க. இன்கேஸ் ஃபீவர் வந்துச்சுன்னா ஒரு பதினாலு ட்ராப்ஸ் போட சொல்லியிருக்காங்க.
வத்சன் என்ன பண்ணாங்க? ஊசி போட்டாங்களா?
இப்போ அவன் வந்து ஏதோ பேச மாட்டான்,
அழுகுற மூட்ல இருக்கான். எங்க ஊசி போட்டாங்க காமி? எங்க ஊசி போட்டாங்க?
ரொம்ப இதுவா இருக்கான். ம் சேடா இருக்கான்.
சேடா சேடா இருக்காரு. ஊசி போட்டாங்களாடி?
சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வத்சனுக்கு வந்து பால்வாடியிலேருந்து சத்து மாவும் பாக்கெட் நாலு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் முட்டை நாலு முட்டை கொடுத்துருக்காங்க.
ஆமாம், எங்கள் ஊர் பால்வாடி, இந்த பால்வாடி தான். இங்கேருந்து நாங்கள் வந்து
இங்கே வந்து வந்து வாங்கிட்டு போவோம் வத்சனுக்கு.
நான் தான் வருவேன்.
ரெண்டு வயசு வரைக்குமாக்கா?
ரெண்டு வயசு வரைக்கும் கொடுப்பாங்க வத்சனுக்கு.
நான் தான் வருவேன் வீக்லி வீக்லி.
சத்து மாவு மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க.
இந்த டைம் வந்து பட்டு வந்திருக்காங்க.
நாங்கள் எதிர்ச்சியாக வெளியில் ஒரு வேலையே வந்து அப்படியே ஏறின்னு வந்துட்டேன் நான். பட்டு தான் வாங்கிட்டு வருவாங்க எப்பயுமே.
சரி
இந்த டைம் நான் வந்திருக்கேன். முட்டை வந்து எக்ஸ்ட்ரா மண்டேக்கும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. நாலு முட்டையை எப்பயுமே மூணு முட்டை தான் வாங்கிட்டு வருவாங்க. இப்போ ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க.
சரி போகலாமா?
அவன் தான் சாப்பிட்றான். அவனுக்கு வாங்குற முட்டை அவனு தான், நம்மளாம் யாரும் எடுக்க மாட்டோம்.
நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, அவன் தான் சாப்பிட்றான்.
வத்சனுக்கு மட்டும்தான் ஒரு ஒரு நாள் கொடுப்பேன் நான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முட்டை அவனுக்கு கொடுத்துருவேன்.
சரி போகலாமா வீட்டுக்கு?
இது காலி ஆயிடுச்சுன்னா நாட்டுக்கோழி முட்டை கொடுப்பேன்.
சரி வீட்டுக்கு போகலாம், நான் ஃபங்க்ஷன் கிளம்பணும், வா போகலாம்.
ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வத்சனுக்கு வந்து ஊசி போட்டுட்டு வந்துட்டோம், தடுப்பூசி போட்டுட்டு. அதுக்கப்புறம் நேராக நாங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போனோம். போஸ்ட் ஆஃபீஸ் வந்து மூடி இருக்கு. ஏன் போஸ்ட் ஆஃபீஸ் போனோம்னா, எங்களுக்கு வந்து தம்பி ஐ மீன் ப்ரெக்னென்ட் ஆனவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து காசு போடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து காசு வந்து எங்களுக்கு எனக்கு வந்து வரல. எனக்கு என்ன மாதிரியே வராதவங்களுக்குலாம் அவங்களாம் என்ன பண்ணணும்னா போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு டூ ஹண்ட்ரட் பே பண்ணி போஸ்ட் ஆஃபீஸ் புக்கு தருவாங்க. அது ஓப்பன் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டா உங்களுக்கு வந்து காசு வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. அதை போயிட்டு ஓப்பன் பண்ணலான்னு போனேன். இது மாதிரி நைன் ஓ கிளாக் தான் வருவாங்க, நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பேபி பிறகு கவர்மெண்ட்லேருந்து காசு வந்ததுன்னு சொல்லுங்க. எனக்கு ஒரு பைசா கூட வரல. இதுக்கப்புறம் வருமானு தெரில.
ம்
சும்மா ஒரு டெட் பாஸை தான் போயிட்டு ஓப்பன் பண்ணி வச்சிருந்தா காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நாளைக்கு பண்ணலாம். அப்படியே நேரம் என்ன பண்ணோம், போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு பால்வாடி போயிட்டோம். பால்வாடியிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, வந்து வச்சனுக்கு வந்து இது வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்து மாவு வாங்கிட்டு அப்படியே முட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். வச்சன் வந்து அப்படியே அவங்க ஆயா வீட்டுக்கு போயிட்டாரு. நேராக அப்படியே அங்கே கூப்பிட்டு போயிட்டு விட்டு தூங்கிட்டான் அவன். ஊசி போட்டு டயர்ட்ல தூ தூங்கிட்டு இருக்கான். கத்து கத்துன்னு செம கத்து அங்க. அப்புறமேட்டா இங்க பாருங்க, வந்த உடனே ஒரு முட்டை வந்து போனி பண்ணிட்டோம், கீழே போட்டு உடைச்சிட்டோம். இன்னொரு முட்டை இவரு மொத்தம் நாலு முட்டை கொடுத்தாங்க. இது இப்ப என்ன பண்ணணும், பொடி மாசு இல்லை ஏதாவது பண்ணின்னு உடஞ்ச முட்டையை. அதுக்கப்புறம் இப்போ வந்து பட்டுவும் அவினாஷும் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போறாங்க, ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு, என்கேஜ்மெண்ட்டு பாண்டிச்சேரியில. பட்டு பாண்டிச்சேரியில எங்க
மேபி அதில் வந்து வினோத் சங்கீதா வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
தெரியல, இன்கேஸ் வந்தாலும் வருவாங்க. அங்க போயிட்டு இந்த vlog வந்து கண்டினியூ ஆகும்.
காய்ஸ், மண்டபத்துலேருந்து வெளியில் வந்துட்டோம். நானும் அவினாஷும் சாப்பிட்டோம், அவ்வளோதான். இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன். வீட்டுக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குது போய் பார்க்கலாம். போகலாமாடா?
ம்.
என்ன யோசனை?
அங்க பாத்துருந்தேன்.
என்ன பார்த்த? சரிவா போகலாமா? வெயில் வெயில் எப்படி போக போகிறேன்னு தெரியல.
துண்டு இருக்கு நம்மளுக்கு.
துண்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து விசேஷத்துக்கும் போய் வந்துட்டோம். போயிட்டு ரெண்டு மணி ரெண்டரை இருக்கும், ரெண்டரை மணிக்கெலாம் வந்துட்டேன். ரெண்டரை மணிக்கு வந்தேன். மாஸ்டரும் வந்து ஆஃப் டே வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் கடையை போட்டுலாம் ஒரு ஐடியா. வெயிலில் நிற்கவே முடியல, ரொம்ப நாள் வேறு கடையும் போடவும் முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா இந்த ஷீட் வந்து கிட்டே இருக்குது. ஸோ அதனால் கடையே போட முடியல. ரொம்ப கை கால்லாம் வலி தாங்க முடியல. கை கால்லாம் ரொம்ப வலிக்குது, பெயின். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. எப்படியும் ஒரு நூற்றி பத்து நூற்றி அஞ்சு டிகிரி வெயில் அடிக்கும் போல், எப்படி தாங்கும்? ஸோ அதனால் கடையெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து விட்டு விட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் கஸ்டமர்லாம் வந்து யாரும் கோச்சிக்காதீங்க, சப்ஸ்கிரைபரும் கோச்சிக்காதீங்க. வெயில் தாங்கவே முடியல. கையெல்லாம் அப்படியே பாருங்கள், கையை பாருங்கள், என் கையை பாருங்கள், அப்படியே கையெல்லாம் முட்டை முட்டை முட்டையாக ஆகுது. வேர்க்குரு வருதுல்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் இன்றைக்கி மாஸ்டர் வந்தார் ஆஃப் டே. அதனால் கடையை வந்து விசேஷத்துக்கு போயிட்டு வந்து கடையும் போட்டுட்டேன். நல்லா சூப்பராக ரன் ஆகிக்கிட்டே இருக்குது. என்னன்னாக்கா ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் விட்டால் பரவாயில்ல, நாலு நாள் மூணு நாள் லீவ் விட்டு கடை போடுறோம். அதனால் வந்து நம்ம கடை ஓடாமலாம் இல்லை. என்னென்னா நம்ம வந்து சொல்லிடுறோம்ல வீடியோவில், இன்றைக்கி நம்ம கடை போடுறோம் அப்படின்னா அதனால் வந்து ச கொஞ்சம் கஸ்டமர்லாம் வந்துடுறாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான் அவ்வளோதான். பின்னாடி மாஸ்டர் பரோட்டா போட்டுகிட்டே இருக்கார். இப்போ தான் நான் ஃப்ரீயானேன். இதுக்கு அப் இதுக்கு முன்னாடி கஸ்டமர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக ஆகிட்டேன். பட்டும் வந்திருக்காங்க ஸ்பெஷலாக. என்னென்னா ரொம்ப கூட்டமாகிடுச்சு. பட்டு உடனே ஃபோன் பண்ணி, பட்டு சீக்கிரம் வா பட்டு, கடையில் கூட்டமாகிடுச்சு அப்படின்னு சொன்னேன். பட்டு வந்து சால்னாலாம் கட்டி கொடுத்தாங்க. அவினாஷும் வந்தார். அவினாஷ் வந்தாக்கா ஒரு ரெண்டு கிலோ மைதா மாவு வாங்கிடா அப்படின்னு சொன்னாக்கா அவர் அதில் ஒரு பத்து ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் அவருக்கு வந்து கமிஷன் வாங்கிட்டு போயிட்டு உள்ளார சாப்பிட்றாரு. உள்ளார சாப்பிட்றாரு பாருங்க. அப்பா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு யாரும் வந்து கோச்சிக்காதீங்க. வெயில் டைமில் வந்து கொஞ்சம் கடை வந்து லீவ் விடுவோம், அதுக்கப்புறம் கடையை போடுவோம். கடையை போடும்போது சொல்கிறோம், கொஞ்சம் எனக்காக வந்து கடையில் வந்து பொருள்லாம் வாங்கி நல்லா சாப்பிடுங்க. நம்மளும் வந்து ருசியாக போட்டு தருவோம். அப்படியே போ வரோம்.
நான் முடிச்சிட்டேன் நான்.
இங்க பாருங்க, நம்ம கிட்ட சிலிண்டர் அடுப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, விறகு அடுப்பு. சிலிண்டர் அடுப்புலாம் போட்டாக்கா ஒன்றுமே சமாளிக்க முடியாது. வாரத்தில் நாலு சிலிண்டர் எடுக்கணும், ரெண்டு சிலிண்டர் எடுக்கணும். அதனால தான் விறகு அடுப்பு. விறகு அடுப்புன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். விறகு அடுப்பு தள்ளி விட்றோம் பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, விறகு அடுப்பு போயிட்டு எரியெல்லாம் போய் தள்ளி விடணும். இந்த ஹீட்டு அனல் இந்த ஷீட்டுக்கு நேராக நிற்கணும், அடுப்புலையும் கஷ்டப்படணும். அதனால தான் கொஞ்ச நாள் மட்டும் கடை அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அவ்வளோதான் இந்த விளாக், அவ்வளோதான். நாளைக்கு சூப்பரான விளாகில் பார்ப்போம். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ மறக்காமல் பாருங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.